بحبيب الله طه المصطفى بدر الكمال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் 77. ஒரு காரியத்துக்கு எப்போ தடை ஏற்படும் என்று சொன்னால், அதனால் எதிர்தரப்பில் உள்ளவர் பாதிக்கப்படும் பொழுது அதற்கு தடை ஏற்படும், அல்லது ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனை என்ன செய்வாங்க, ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது எல்லா இடங்களிலும் உள்ளதுதான். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கின்ற செய்தியும் அது போன்ற ஒரு செய்தி தான். அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்திலே நபித்தோழர்கள் வருகிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள், விளக்கம் பெறுகிறார்கள், சென்று விடுகிறார்கள். இதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா ஒயாம வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன ஆகுது, பிரச்சனையாக மாறி போகிறது. இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான், ஒவ்வொருத்தரா தனித்தனியா வந்து அல்லாஹுடைய தூதரை பார்க்கறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. இது ரசூலுல்லாவுக்கு தொந்தரவாக மாற ஆரம்பிக்கிறது. ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு பிரச்சனையாக மாற ஆரம்பிக்கிறது. இப்ப அல்லாஹ் என்ன செய்கின்றான், அதற்காக ஒரு வசனத்தை இறக்குகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நாஜைத்துமுர் ரசூல, தூதரிடத்திலே நீங்கள் ரகசியம் பேசினால், ஃபகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதகா, உங்களுடைய ரகசியத்திற்கு முன்னால் நீங்க ஏதாவது ஒரு தர்மத்தை என்ன செய்யுங்க, ஏற்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். லாலிக கைருல் லக்கும் அத்ஹர், அதுதான் உங்களுக்கு நல்லது, தூய்மையானது. ஃபைல்லம் தஜிது, நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால், ஃபைன்னல்லாஹ கஃபூரு ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். அஷ்ஃபக்தும் அன் துகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதகா, நீங்க வந்து சதகா செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே பயந்துட்டீங்களோ, ரகசியம் பேசுறதுக்கு முன்னால சதக்காவை முற்படுத்த வேண்டும் என்று சொன்னவுடன் பயந்து விட்டீர்களோ, ஃபைதுலம் தஃஅலு, நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் தாபல்லாஹ், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். ஃபகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்க. வாத்து ஜகாத், ஜகாத்தை கொடுங்கள். வாத்தீஉல்லாஹ வ ரசூல, அல்லாஹ்வையும் தூதருக்கும் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன், அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், இரண்டு வசனங்களை சொல்கின்றான். நான் 58வது அத்தியாயத்தினுடைய 12, 13வது வசனம். மேல உள்ள செய்தி, தூதருக்கு முன்னால நீங்க ரகசியம் பேசணும், தூதர்கிட்ட போய் ரகசியம் பேசணும்னு ஆசைப்பட்டா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணு இருக்குது, அது சதகா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டான். ஒருவேளை நீங்க சதக்கா செய்ய முடியவில்லை என்றால் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். முடிஞ்சிருச்சா? 13ல அல்லாஹ் சொல்கின்றான், என்ன சொல்கின்றான், 13இல் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் சதக்கா செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் பயந்து விட்டீர்களோ அப்படின்னு அல்லாஹ் கேட்கின்றான். உடனே அதுக்கு அடுத்து சொல்றான் அல்லாஹ், நீங்க தொழுகை நிலைநாட்டுங்க, அல்லாஹ் மன்னிக்க கூடியவனா இருக்கிறான், ஜக்காத்தை கொடுங்க, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிங்க, தூதருக்கு கீழ்ப்படிங்க, நீங்க செய்யக்கூடியதையெல்லாம் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு ரெண்டு வசனங்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல நமக்கு பதிவு செய்கின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த வசனம் ஏன் இறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது, சில நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களை தனித்தனியாக சந்தித்து அல்லாஹுடைய தூதர்கிட்ட ரகசியமா என்ன செய்யறது, கொஸ்டின் கேட்கறது, கேள்வி கேட்கறது அப்படிங்கிற மாதிரி பழக்க வழக்கங்களை வைத்துக் கொண்டே இருந்தார்கள். அப்பதான் அல்லாஹ் ரப்புல் இது வந்து ஒரு கட்டத்துல அதிகமாயிருச்சு. கண்டினியூவா கேட்க ஆரம்பிச்சு அதிகமான உடனே தான் அது தூதருக்கு தொந்தரவை ஏற்படுத்துகிறது என்று தெரிஞ்ச உடனே நபி அவர்களுக்கு சிரமத்தை குறைத்து விடுவதற்காக அல்லாஹ் என்ன செய்தான், இந்த வசனத்தை இறக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் வசனத்தை தூதருக்கு முன்னால பேசணும்னா சதக்கா கொடுங்க அப்படிங்கிற வசனத்தை. அப்ப சஹாபாக்கள்ல பயந்துட்டாங்க, தைரியம் இழந்துட்டாங்க சஹாபாக்கள்ல பலர். அப்போ வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், அடுத்த வசனத்தை இறக்குறான். நீங்க பயந்துட்டீங்களோ, அஷ்ஃபக்தும் அன் துகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதகா அப்படின்னு அல்லாஹ் கேட்டு அந்த வசனத்தை 13வது வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கினான். இப்ப இறக்கின உடனே சஹாபா இறக்கி அல்லாஹ் என்ன செய்தான், அவர்களை தைரியப்படுத்தினான் என்கின்ற செய்தியை என்ன செய்யறோம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். இதே சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு தான் என்ன செஞ்சாங்க, அப்படி தனிமையில சந்திச்சு ரகசியமா கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கி என்ன செய்யறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படாமல் அவர்களை பாதுகாத்தான் என்கின்ற செய்தி இதுல என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம், புரிந்து கொள்கிறோம். ஆக அன்பானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை. எது அவங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும், எது சிரமம் கிடையாது, அவங்க செய்யறதுல எது சரி, எது சரி இல்லை, எது தவறான காரியம், எது தவறு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். அப்ப அந்த மாதிரி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தூதருடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகள்லையும் உள்ள அவர்களுடைய உள்ளத்தில் நினைக்கக்கூடிய காரியங்களுக்கும் உடனுக்குடனாக என்ன செய்யறான், நிவாரணம் வழங்கி கொண்டே இருக்கிறான். அந்த அளவுக்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்திய ஒரு நபி என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.